அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்பேற்பட்டவரையும் இந்த பொருள் இருந்தால் வசியம் பண்ணலாம். மாந்திரிகத்தில் இரண்டு வகைப்படும். ஒன்று கருமுறை, இன்னொன்று ஒரு முறை. ஒன்று இனிப்பு சார்ந்தது, ஒன்று கசப்பு சார்ந்தது. இதை நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். பிரிக்கணும்னா கசப்பு, சேர்க்கணும்னா இனிப்பு அப்படின்னு. சில பேர் வசியத்தை ரொம்ப விரைவாக செய்து கொடுக்கணும், வசியம் ரொம்ப விரைவாக நடக்கணும், அதுக்கு ஏதேனும் மாந்திரிகம் மற்றும் தாந்திரிக முறை இருந்தால் வெளியிடுங்கன்னு கேட்டதின் பட்சத்தில் இந்த காணொலி வெளியிடுறோம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு ஒரு திடீர்னு ஒரு சந்தேகம். தன்னுடைய மந்திரிகிட்ட கூப்பிட்டு, எதுக்கும் ஆசைப்படாத மனிதர்கள் இந்த உலகத்தில் உண்டான்னு கேட்டார். உடனே அதுக்கு அந்த ராஜா, அந்த மந்திரி சொன்னார், என்ன இப்படி கேட்குறீங்க, அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு. அப்படியா, நான் உடனே அவங்கள சந்திக்கணுமே, பார்க்கணுமே, அப்படி ஒரு மனிதனா அப்படின்னாங்க. இருக்காங்க ஐயா, துறவின்னு சொல்லி இருக்காங்க அப்படின்னு. சரி, அவங்கள விசாரிங்க அப்படின்னு சொல்லி அவர் உடனே உத்தரவு பிறப்பிக்கிறாரு. உடனே அந்த மன்னர்கள்லாம் தேடுறாங்க. அப்போ இவர் தெரியாதனமாக சொல்லிட்டார், எதுக்கும் ஆசைப்படாத ஒருத்தர் இருக்காருன்னு தேடுறாரு. அந்த மாதிரி எங்கேயுமே இல்லை. ஏன் நம்ம ராஜா கிட்ட சொல்லிட்டோமே, இந்த வார்த்தையை காவந்து பண்ணணும்னு சொல்லி இப்படி விசாரிச்சுக்கிட்டு போகும்போது ஒரு ஊரில் ஒரு நாடக நடிகர் இருக்கார். அவர் ரொம்ப பிரமாதமாக நடிக்கக்கூடியவர். அவர்கிட்ட போய், உனக்கு 10,000 பொற்காசுகள் தர்றேன், ஒரு 5 நிமிஷம் எதுக்கும் ஆசைப்படாத துறவியாக நடிக்க முடியுமான்னு கேட்குறாரு. ஓகேன்ட்டார் அவர். 10,000 பொற்காசுகள் இல்லை, சரிங்க அப்படின்ட்டார். உடனே இந்த ராஜாகிட்ட போய் சொன்னார், ஐயா நாளைக்கு காலையில் ஆத்தாங்கரை ஓரத்தில் ஆலமரத்துக்கு அடியில் ஒரு துறவி ஒருத்தர் இருக்கார், பார்த்துட்டேன் வாங்க அப்படின்னு. உடனே ராணி, ராஜா, போர்ப்பட தளபதி எல்லாரும் போனாங்க. அந்த நாடக நடிகர் துறவியாக மாறி அந்த ஆலமரத்துக்கு கீழே உக்காந்தார். உடனே ராஜா போய் காலில் விழுந்தார், ராணி போய் காலில் விழுந்தாங்க, அந்த போர்ப்பட தளபதி எல்லாரும் காலில் விழுந்தாங்க. அந்த நாட்டில் இருக்கிற அரசர், மந்திரி, இந்திரி எல்லாருமே போய் அவருடைய காலில் விழுந்தாங்க. விழுந்த உடனே அந்த ராஜா என்ன பண்ணாருன்னா, தட்டு நிறையா நிறைய பொற்காசுகள், ஆடை ஆபரணம், அந்த முத்து வைடூரியம் எல்லாத்தையும் கொடுத்தாரு. உடனே அதுக்கு அந்த துறவி சொன்னார், நான் எல்லாத்தையும் முத்தும் துறந்த துறவி, எனக்கு எதுக்கு இந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போங்கன்ட்டார். ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே இவர் எதுக்கு ஆசைப்படலையான்னு சொல்லிட்டு வந்துட்டார். அந்த நடிக்க சொன்னார்ல மந்திரி, அவர் 10,000 பொற்காசுகளை கொடுத்து, இந்தாங்க ஐயா நீங்கள் ரொம்ப நல்லா நடிச்சீங்க இந்தாங்கன்னு கொடுத்தாரு. உடனே அதுக்கு வேண்டான்ட்டார் அவர். எனக்கு இந்த பொற்காசுகள் தேவையில்லை, எடுத்துகிட்டு போங்கன்னு. யோ நீ நடித்தது போதும், எப்படி நீ நடித்தது போதும் அடுத்தேன். இல்லை, நான் ஒரு 10 நிமிஷம் துறவியாக இருந்ததுக்கே ராஜா வந்து காலில் விழுவுறாரு, ராணி வந்து காலில் விழுவுறாங்க, இந்த உலகமே என் காலில் விழுவுது. அப்போ நான் ஆயுசுக்குமே துறவியாக இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். எனக்கு வந்து அந்த பக்தி மயம், அந்த மற்றவங்க எல்லாரும் காலில் விழு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது, எனக்கு இது வேணாம் அப்படின்ட்டார். இதை நான் எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எதுக்கும் ஆசைப்படாத மனிதர்கள்னு இந்த உலகத்தில் யாரும் இல்லை, இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் ரொம்ப ஆசையோடு நமக்கு ஃபோன் பண்ணுறதுக்காக தான் இந்த கதையை சொல்லி நான் ஆரம்பிக்கிறேன். சம்பந்தமே இல்லாத விஷயங்கள், நான் இதுவாகணும், நான் அதுவாகணும், நான் இப்படி ஆகணும், எனக்கு அவ வேணும், எனக்கு இவன் வேணும், அந்த ஆசையினால் நிறைய விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 10 நிமிஷம் நடித்த ஒருத்தர் வந்து காலம்பூராவே துறவியாக மாறுறார். அவ்வளோ ஒரு மதிப்பு மரியாதை, அந்த பக்தி மயம் கிடைக்கிது. சரிங்களா? அப்போ நீங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில், உண்மையாக நினைக்கும் பட்சத்தில், உண்மையாக விரும்பும் பட்சத்தில் இப்போ நான் சொல்லுகிற தாந்திரிய மாந்திரிக முறை உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு சில பேர் நான் முயற்சி செய்தேன், அது பலிதமாக லேட் ஆகுதுன்னு சொல்லி ஃபோன் பண்ணுறீங்களா, அவங்களுக்காக இது. சரியா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வசிய வேலை உங்களுக்கு உடனடியாக நடக்கணும்னா இதுக்கு தேவையான பொருள் சாரப்பாம்பினுடைய நெய். இது எங்கே கிடைக்கும்? நரிக்குறவர்கள்கிட்ட கிடைக்கும். இது எதுக்காக தயார் செய்யப்படுதுன்னா, உடம்புல ஏற்படுகிற கைகால் வலி, முட்டு வலி, இடுப்பு வலி, எலும்பு சம்பந்தமான வலிகளை குணப்படுத்துறதுக்காக அந்த நரிக்குறவர்கள் அந்த சாரப்பாம்பினுடைய நெய்யை தயார் செய்கிறாங்க. சாரப்பாம்பை வந்து இறந்து போன பாம்போ இல்லை இவங்க அடிக்கிறாங்களான்னு தெரியல, அதை உரித்து அதில் இருக்கிற கொழுப்பை எடுத்து காய்ச்சி தைலம் மாதிரி வச்சுக்குவாங்க. அது வந்து நைட்டு நேரங்களில் உறைஞ்சிரும், பகலில் வெயில்லையோ அனல்லையோ வச்சு உருக்கி தன்னுடைய முட்டு பகுதி, அந்த எலும்பு வலி இருக்கிற பகுதிகளில் தடவுனா அந்த வலி குணமாகும். அதுக்காக உள்ளது. அது அவங்கக்கிட்ட தான் நீங்கள் கேட்டு வாங்கணும் அந்த சாரப்பாம்புனுடைய நெய். அந்த சாரப்பாம்புனுடைய நெய் வாங்கிக்கிட்டு வந்து அந்த நெய்யு கூட அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோசனை இந்த மாதிரி பொருள்களை எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு சட்டியில் போட்டு அனல் கொடுத்து காய்ச்சி அது கூட சர்க்கரை பாவு நிறுத்தணும். சீனியை காய்ச்சோ இல்லை நாட்டு சர்க்கரையை காய்ச்சோ பாவு இனிப்பான பாவு அது கூட ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஆணோட ஃபோட்டோவில் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி, அது மாதிரி பெண்ணோட ஃபோட்டோவில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி ரெண்டையும் முகம் தெரிகிற மாதிரி ஒட்டி நூலை போட்டு கட்டி, சின்ன பிள்ளைங்க பீப்பி செஞ்சு ஊதுவாங்கல்ல பூவரச மரம், அதனுடைய அடியில் ஆழமாக குழி நோண்டி அந்த போட்டாவை உள்ளே வச்சு அது மேலே சர்க்கரை, சீனி, வெல்லம், தேன் இதெல்லாம் ஊற்றி மூடி அந்த பூவரச மரத்துக்கு கொஞ்சம் போல் மல்லிப்பூ போட்டு ஒரு பழம், தேங்காய், வெத்தலை பாக்கு, ஊதுபத்தியெல்லாம் வச்சு மனசார வேண்டும் பட்சத்தில் இது பலிதமாகும். ஆசையோடு செய்யக்கூடாது. அந்த பொண்ணு நல்லா அழகாக இருக்காளே நம்ம அடையணுங்கிற நோக்கத்தில் செய்யக்கூடாது. இந்த பையன் வசதி வாய்ப்பாக இருக்கிறானே அடையணுங்கிற நோக்கத்தோடு செய்யக்கூடாது. நான் எல்லா காணொலியிலுமே என்ன சொல்கிறேன்னா, உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பலிதம் இருக்கும். சரியா? நீ பல லட்ச ரூபா கொண்டாந்து கொடுத்து தப்பான காரியம் செய்ய சொன்னாலும் பலிதம் இல்லாமல் போகிறதுக்கு காரணம் தவறுதலான விஷயம். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.